ஆமாங்க.
அடி பட்டி முண்டை பழமொழி தெரியுமா உனக்கு?
என்னதுங்க?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலிக்கு தெரியாத உன் பொட்டை.
மொட்டை, சட்டை, கட்டை. ஐயோ, என்ன சொல்ற?
வா வாமா, வரமாட்டேன்.
எப்படியா?
வர முடியாதா?
முடியாது. என்ன?
முடியாதா?
என்ன விளையாடுற? முடியாதுன்னு தான் சொல்றேன்.
ஐயோ, என்ன இஷ்டி நடக்கிறாளா பாவம்.
நீ தான் இசுக்கு வைக்கிற.
வர முடியாதா?
முடியாதுங்க. ஆமாங்க. என்ன?
ஏய், 4 அடிக்கல தண்ணி வரும், அது மணல் பூமி.
மணல் பூமி.
40 அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்காட்டு பூமி.
ம்
ஆனா நீ பாரு, மாத்தா வெக்குன்னு உனக்கு தோட்டா வைக்கட்டுமா?
வைக்கிறீங்களா? எப்படிங்க?
அடி குங்குமம் தக்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே.
சிரிப்பிலத்தான் முத்தமிழ் சத்தம் கேக்குதடி.
கம்மியாடியா என்னத்துல வந்துப்பா?
மிளகா செடிக்கு போய் தண்ணி பாசுறா, என்ன பண்ணிக்கிற ராஜா நீ?
ஒன்னும் இல்லடா, வேக்காதான் சின்ன.
கம்முனாட்டி பெண்களை பார்த்தா அது மாதிரி நினைக்க கூடாதுடா.
ஏன் வேற என்ன?
நம்மளும் 4 அக்கா தங்கச்சி சண்டை போனவங்க தானே, பிறந்தவங்க தானே.
ஒன்னும்டா.
உன்னை இங்கே தானே இருக்க சொன்னேன்.
இங்கே இருக்கணுமா?
இங்கேயே இருந்து என் அழகான பெண் உருவத்தை பாருங்கள்.
இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேன். இந்த உருவத்தில் சென்றால் தான் தேவலோகத்துக்கு முதல் மாலை எனக்கு கிடைக்கும். ஆமா, என்னோட இருக்க வேண்டிய மாதிலி எங்க போயிட்டாங்க? அந்த மாதிலி
போராட்டமா போச்சு. தோவர தோவர பெண்ணூர் நேரம் இதுவரையில ஆளியா காணா. ஓய்
நோ, என்ன எங்கதான் இருக்கிறாரு அவரு?
வாடா, எஜமா பெண்ணூர்த்துல வரேன்னு போனாரு, இதுவரையில ஆளியா காணுமடா.
இவ்வளோ நேரம் யாருன்னு தெரியலண்ணா.
எங்கதான் போனாரு, என்னதான் ஆனாரு ஒண்ணுமே தெரியலையே. பின்தொடர்ந்தே வாடானாரு, பின்தொடர்ந்தே போனோம், இதுவரையில ஆளியா காணுமே.
சரி, இந்த வழியா போய் பார்க்கலாமா?
வா போவோம்.
வா போலாம். ஏய், பேய பேய பிசாசோ.
பேய் பிசாசோ.
ஓ பயமா,
ஐயோ எப்பா, ஜிகி ஜிகி நிக்கிறாடாப்பா.
கை காலெல்லாம் நடுங்குதுண்ணா. ஒரு ஐடியா பார்க்கலாமா?
என்னடா
துணி தூக்கி பார்க்கலாமா?
என்ன துணி தூக்கி பார்க்கலாமா?
ஏய், காலுக்கு தானே.
ஓ, பேய்லாம் வந்து வான வழியா தான் போகும், பூமியில் நடக்காது, கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
அதானே.
நல்ல நேரத்துல கிட்டி வேலை செய்கிறான் பாரு, போய் பாரு.
ஏய், கிட்னி எங்குதா? அம்மா, துணி தூக்கி. ஏய், காலுக்கு தானே பார்க்கணும். காலுக்குதுண்ணா, காலுக்குதுண்ணா.
காலா சரி, கால் இருக்குதா?
காடுறா, காடுறா, வாந்தி பாத்திடா. கால் இருக்குது.
அப்படின்னா பேய் இல்லையா?
பேய் கிடையாது.
பெட்டானா?
ஆ, என்ன என்ன ஆயிடுச்சா?
ஓய், முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன். உன் மொண்டாட்டி ஏறி வேலைக்கு போனல, இன்னைக்கு சீக்கிரம் விட்டுக்கிறாங்க 1 மணிக்கெல்லாம்.
ஆமா, ஏறு அழிக்க 1 மணிக்கலாமா?
கதவு பூட்டி சாவி நீ எத்தாட்டியாமடா?
ஆடா யானா
ஏன்னா ஏரி வேலைன்னா அவ்வளவு கஷ்டமானா?
ஏறி வேலை அப்படியே போய் பொறுமையா வரணும், ஒன்னும் அவசரம் இல்லை. போற நடந்தே போடா, உடம்பு குறையும்.
நான் வண்டியில போட்டா, சைக்கிள்ல போட்டா, நடந்தே போனோமா?
ஆமா, சைக்கிள்லாம் போகாத, போ போடா உள்ள.
கொஞ்சம் சின்ன உடம்பு போயிட்டா.
ஐயோ ராஸ்கல்.
வணக்கங்க.
ஆனா இப்பயே போயிட்டோமா, கொஞ்ச நேரம் மட்டும் போட்டோமா?
நல்லவன்லாம் சாவறாமா, சாவ மாட்டானாமா?
என்னடா
மனுஷன் நிலைமை புரிஞ்சுக்கடா, போடா.
ஐயோ அது
மத்தியானம் சாப்பாடு போட மாட்டா, அப்புறம் போ, வேகமா போ. எட்டி கிட்டி பார்க்க கூடாது, வாரி அடிச்சிடும். ஓமியா உனக்கு அது வராதா? பேச்சு வராதா? நமக்கு தேவை வாயா முக்கியம். லைனுக்கு வந்துட்டேன், லைனுக்கு வந்துட்டேன். நாயா வேலைக்கு ஆகாதா? ஏய், அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன வா வா வாண்ணா வரணும். என்ன வாடியே
ஏய், எதுக்கு வாடின்ற?
ஊமை இல்லையா நீ?
ஊமை இல்லை, நான்
அடி பாய், இவ்வளவு நேரம் ஏமாத்தி அடி பாய் உண்ட நடிச்சியா?
உங்ககிட்ட நடிச்சேன். ஆமா.
அடடடடடா, எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், உன்னை போன்ற அழகான பெண்ணு நான் இதுவரை கண்டதே கிடையாது.
என்னங்க நிஜமா சொல்றீங்க?
அடடா, என்ன அழகு, என்ன அழகு.
என்ன அழகு?
பார்த்தா வாய முறா கொசு உள்ள போகுது. நான் லவ் பண்றேன், உனக்கு ஏன்டா வாய் பழந்துன்னு பாத்துக்கிறா? பார்த்தா வண்டியில யாருனாலும் சொல்லி விட்டுன்னு தூங்குறான். இங்க உக்காந்தாலும் அப்படியே சொல்லு ஓய் விட்டு கம்மிடுறான். ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
என்னங்க
நான் என்ன ஸ்பீடா போய்ங்கிறேன்?
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி இளம் பேரழகை.
விழுந்துட்டு போறீங்க?
நான் ஏற்கனவே விந்துட்டோமா. உன்னை பார்த்த உடனே நான் விழுந்து விட்டேன் காதலில்.
எதுல? எப்பா என்ன சொல்றீங்க?
ஆமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு காதல் அதிகமாகிவிட்டது.
காதலா?
என்னை கண்டுபிடித்து முத்தம் தர வேண்டும்.
எனக்கு காதல கத்திரிக்க அந்த விளையாடுற
கத்திரிக்கலாம் தெரியாது இருக்கலாம், காதல் தெரியாது இருக்கலாமா? ஒரு பெண்ணாக பிறந்தவள் காதல் தெரியாமல் இருக்கலாமா?
தெரியாதுங்க. ஐயா தெரியாதுங்க.
காதல தெரியாதா? தெரியாது தெரியாதுன்னு ஒண்ணுமே சொல்லிட்டு அதான் ஆல் ரவுண்டு வரும்.
நிஜமா உங்களுக்கு தெரியும்?
எனக்கு அது நல்லா தெரியும்.
எப்படிங்க காதல் எப்படி இருக்கும்?
காதல் தானே நான் சொல்லி தர்றேன், நான் சொல்லி தர்றேன்.
எப்படி இருக்கும்? எப்படிங்க? என்ன ஒரு மாதிரி இருக்குது மூமெண்ட்.
அப்படிதான் இருக்கும். பண்ணி நேரம் இல்ல.
எப்படிங்க தெரியாதா?
கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம். மாமா மாமா சொல்லியா கல்யாணம் பண்ணிக்கலாம் ரெண்டு பேரா?
ஐயா ஏ வேணாம், அதெல்லாம் என்ன வம்ப போச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அட என்னடா இது தெரியாது தெரியாதுன்னு போனவன் வந்தாலும் வந்துருவா பட்டுன்னு.
என்ன பட்டுன்னு ஏ என்னது என்ன இந்த ஆளு முத்தெல்லாம் கொடுக்குறாங்க?
ஆகட்டா. I love you, I love you, I do love you சொல்றீங்க.
ஐயா ஐயா
சேம் டு சொல்லு.
சேம்டியூங்க.
சேம் டுவா?
ஆமா.
ஐயோ அடாடாடா.
என்ன
ஒன்னு சொன்னா அதை அனுபவிக்கணும், விளக்கெல்லாம் கேட்கக்கூடாது. நான் சொல்ல மட்டும் தெரியும்.
மீண்டும் அவனுக்கு நான் லவ் சொல்றதுங்க சேம் டு you. நீ லவ் சொல்ற மாதிரி சேம்.
நேரம் ஒன்றும் தெரியாது என்ன?
அவர் கேட்டார், அதுக்கு சொன்ன
எனக்கு அப்போ செஞ்சாங்கடா, உன்ன மாதிரி ஆள் தான் ஆல் ரவுண்டு வரும்னு எனக்கு தெரியும்.
ஆஹா, உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசை அதிகமாகிவிட்டது.
எப்படி
அடடா, என்ன அழகு, என்ன அழகு பெண்ணே, உன் கண் அழகு, கண்ணிலே இருக்கும் உலை அதை விட அழகு.
என்ன அழகு? கண்ணு
அடடா, உன் கூரான மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு.
பரவாயில்ல, ஒரு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குதுங்க.
ஆமா, நமக்கு வெளியே கிட்டலாம் பிடிக்காது, உள்ள கிட்டா பிடிக்கும். ஆமா, உன் வாய் அழகு, வாயிலே இருந்து வரும் வாசனை அதை விட அழகு. அடி என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பே, தேவாத மார்க்கண்டமே, ஹலோ my lady, புத்தாரி சூடி கொட்டாக்கு நல்ல போலாம் வாடி.
lady சூடி. ஏன்
வா, லவ் பண்ணோம், சி லவ் பண்ணோம், லவ் பண்ணோம்.
விளையாடுறது என்ன விளையாடுற? தெரியாது, முடியாது, தெரியாது.
வர காதல்னா காதலுக்கு தெரியாதா?
ஆமாங்க.
அடி பச்சை முட்டை பழமொழி தெரியுமா உனக்கு?
என்னதுங்க?
முடிய வயசா மொட்டை, துணியை வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலுக்கு தெரியாத உன் பொட்டை.
மொட்டை, சட்டை, சட்டை. ஐயோ, என்ன சொல்ற?
வா வாமா, வரமாட்டே?
எப்படியா?
வர முடியாதா?
முடியாது. என்ன
முடியாதா?
என்ன விளையாடுற? முடியாது தான் சொல்றேன்.
ஐயோ, என்ன இஷ்டம் நடக்கிறாளா பாவம்.
நீ தான் இசுக்கு வைக்கிற.
வர முடியாதா?
முடியாதுங்க. ஆமாங்க. என்ன?
ஏய், 4 அடிக்கல தண்ணி வரும், அது மணல் பூமி.
மணல் பூமி.
40 அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்காட்டு பூமி.
ம்
ஆனா நீ பாரு, மாத்தா வெக்குன்னு உனக்கு தோட்டா வைக்கட்டுமா?
வைக்கிறீங்களா? எப்படிங்க?
அடி குங்கும பூவே தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அடி குங்கும பூவே கொஞ்சம் போடாதே, தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அடி சட்டை போட்டு தரிக்க போட்டு தலை தலை கையிலே எப்பட பத்தி அக்கம பத்தி என்னமோ செய்கிறடி. அடி சட்டை போட்டு தரிக்க போட்டு தலை தலை கையிலே எப்பட பத்தி அக்கம பத்தி என்னமோ செய்கிறடி. அடி குங்கும பூவே கொஞ்சம் போடாதே.
தெரியாது எனக்கு.
அடி தத்தல தானா சித்திகள் பாடி மந்திரம் பண்ணாதே, ஏ மந்திர தானே மம்பள தானே.
நான்
அடி தத்தல தானா, அடி தத்தல தானா, அடி தத்தல தானா சித்திகள் பாடி மந்திரம் பண்ணாதே, ஏ மந்திர தானே மம்பள தானே பறிக்க எண்ணாதே. அடி குங்கும குங்கும குங்கும
குங்குமப்பூவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் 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 போடா. நல்லா போய்க்குது. அவன் நாமத்தை வந்து கத்துறாயா.
இல்ல, என் மொண்டாட்டி ஏதோ வீடு சாவியாதான்னு சொல்லிவிட்டு என்ன சுட்டிங்க, என்ன பண்ணீங்களா?
ஆரணி போறதுக்கு வழி கேட்டிருந்தாடா.
என்னச்சா?
ஆரணி போறதுக்கு வழி கேட்டிருந்தா வழி சொல்லி நான் அதுக்குள்ள வந்துட்டியாடா பாய்.
ஆ இல்ல, நான் பார்த்துருந்தா எல்லாத்தையும்.
என்னத்த பார்த்துருந்தா?
ஆ, நீங்க என்ன வேலை பண்ணிங்க?
ஆ ஆ கொளுத்து வேலை செஞ்சுங்கிறாங்க.
ஏய் போடா, ஏய் போடான்ட்ட, போடான்னா கம்முன்னு போயிடணும்.
என்ன எங்க போறாங்கடா?
ஏய் போன் வந்து மேடம் மேல போன்.
இந்த நேரத்துக்கு யாரா போன் பண்றது?
போனியாடா மேடம் மேல தந்தா
ஹலோ அண்ணியா,
வேலை வரும்போது தாண்டா உனக்கு இதெல்லாம் வரும்.
சொல்லு சொல்லு அண்ணியா.
பேசுற கம்யூனிட்டி அப்படிங்கன்னா பேசக்கூடாது.
என்ன அண்ணியா? யாரா அண்ணன் செல்லா? சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, பேட்டரியில லோ ஆகிவிட்டுது. ஆ
பேட்டரி இல்லை, லோ இல்லை,
ஆ
சார்ஜ் இல்லை. என்ன
கைனிக்கு தண்ணி பாசனமா? சரி சரி. ஆ மருந்து போட்டுக்கிறீங்களா அண்ணா? யோ அண்ணி போன் பண்ணிக்கிறான் அண்ணா. யோ அண்ணி போன் பண்ணிக்கிறாங்க.
டேய் வாங்க இங்க.
அண்ணிய போன் பண்ணாங்க.
நான் யாருன்னு தெரியாம என்னிடத்துல காதல பத்தி
ஏ யார் வேறு கம்யூனி பேச்சு என்ன தலை பாசனமா?
ஆ மிளகா செடி தண்ணி பாசனமா?
அதனால கிளம்பி போ.
நான் போய் பாசிட்டு வரேன்.
ஆ போலாம். ஆ போய் வா, போய் வா.
சீக்கிரமா சீக்கிரமா.
ஓ நாடி நரவெல்லாம் இதுதாடா.
என்ன?
ஏய் என்னடா உனக்கா
ஏய் அடா அடா, உன் கண்ணும் சரவணா ஸ்டோர் கிண்ணம், உன் இடுப்பு பாம்பே அடுப்பு, உன் மூக்கு ஐயர்கடை கேக்கு.
என்ன இடுப்பு, ஐயோ மூக்கு, கேக்கு, என்னாச்சு உனக்கு?
ஐயோ ஒரே
அடப்பா கிஸ்ஸா, நான் யாருன்னு தெரிஞ்சா இப்படி எல்லாம் என்கிட்ட விளையாட மாட்டீங்க.
ஓ பாப்பா, I love you.
ஐயோ எனக்கு தெரியாது உனக்கும்.
ஐயோ நாடி நரம்புல வச்சுக்குதுங்க.
என்னடா ரெண்டு பேருக்கு இதே வேலையா உங்களுக்கு?
நான் கடலுக்கு கப்பல் அழகு, உனக்கு தொப்புள் தான் அழகு.
கடலைக்கு கப்பல் அழகு. ஏய் என் தொப்புல நோட் பண்றியா?
ஓ my God, உன் சிரிப்புலதான் முட்டி நடைய பார்த்தா
ஏய் வேணாடா டேய்.
உன் கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி, உன் வளைவு சத்தம் படுவன வசியம் பண்ணுதடி.
சிரிப்பிலத்தான் முத்தமிழ சத்தம் இருக்குது.
கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே உன்னை மறக்க முடியல, தலையே பட்டு துணி உன் மனசு புரியல.
ஐயோ,
கட்டி வச்ச மல்லியே படி முல்லையே உன்னை மறக்க முடியல. தங்கரத தலையே பட்டு துணி உன் மனசு புரியல. உன் மாலை அவங்க எழுத்தி நானும் போட எங்கல.
ஏன்டா பாவியா?
அதுக்கிட்ட தூரனாலும் அதுக்கிட்ட வர கேட்கல. சந்தோஷமா வாழலாம். பூமிக்குள்ளே பூமிக்கே வரும். ஊரெல்லாம் மறந்தாலும் நான் உன்னை மறக்க
நான் உன்னை
சிரிப்பிலத்தான் முத்து விழ சத்தம் கேக்குதடி.
அம்மாடியா என்னத்துல வந்துப்பா?
மிளகா செடிக்கு போய் தண்ணி பாசுறா, என்ன பண்ணுகிற ராஜா நீ?
ஒன்னும் இல்லடா, வேக்காடான் சின்ன.
கம்முனாட்டி பெண்களை பார்த்தா அது மாதிரி நினைக்க கூடாதுடா.
ஏன் வேற நீ
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி போனவங்க தானே, பிறந்தவங்க தானே.
ஒன்னோண்டா. பெண்களை பார்த்தா நீ எப்படி நினைப்ப?
நீ பெண்களை பார்த்தா எப்படி நினைப்ப? அக்கா தங்கச்சியா நினைப்பேன்.
ஆமா
நான் எப்படி நினைப்பேன் தெரியுமா? என் முல்லைக்கு அம்மாவாய் நினைப்பேன்.
பாவி.
அப்படின்னா நம்ம முறை வந்தான் பொண்டாட்டி முறை வந்துடும்.
என்ன இது முறை? போட்டாட்டி முறையா?
ஏண்டா மாதிலி வாங்கடா.
என்னை காதலி,
ஏய், நான் யாருன்னு தெரியாம என்ன நீங்க இருவருமே காதலிக்கிறீங்க.
நீ தான் அழகான பெண்ணு, அது தெரியல கண்ணு.
ஐயோ, நான் பெண் உருவத்தில் இருக்கிறவன்டா. உன் எஜமான்டா அருணன்டா. நானு உன் எஜமா அருணன்டா.
யாரு? அங்க எவனா வயிற்று பக்கம் மூஞ்சி வச்சிருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுமா.
ஏ கம்யூனிட்டியா எல்லாம் வயிற்று பக்கம் தானே மூஞ்சி வச்சிருப்பான்.
சி, நமக்கு அந்த பக்கம் தாங்குதா?
நிஜமாவே உன் எஜமா அருணன் நான் தான்.
ஆஹா நமக்கு
ஆஹா, நம்பிக்கை வரலாமா?
அட பாவி, ஏன் நம்ப மாட்டீங்க?
நம்ப மாட்டோம். ஆஹா, அங்க என்ன முடிவு?
என் தாய் கொடுத்த வரண்டா இது வரும்.
அவ்வளோ எவ்வளோ அங்க முடியும் முடியும். நீ அழகா இருக்கிற, நீ போய் எங்க எஜமான் சொன்னா எப்படி நம்புத்த?
ஆமாண்டா, அங்க குறைந்த பிறந்த என் தாய் இடத்துல போய் அழுத முறையிட்டேன். அம்மா, என்னை இப்படி எழுந்துட்டீங்க, நாட்டு மக்கள் என்ன பார்த்து சிரிக்கிறாங்கன்னு கேட்டேன். கண்ணி, இப்படி பிறந்துட்டு வேதனைப்படாத, உனக்கு வரம் தரேன் அப்படின்னு என் தாய் கொடுத்த வரண்டா. நினைச்ச நேரத்துல எந்த உருவம் கேட்டாலும் எனக்கு வரும். அதனால நான் தேவலோக செல்ல போகிறேன். தேவபூபதி யார்? ஒரு பெண் பித்தன். இந்த பெண் உருவத்தில் சென்றா முதல் மாலை எனக்கு தான் கிடைக்கும்.
அவர் சொன்னதே இவங்களும் சொல்றாங்கன்னா கண்டிப்பா ஒருவேளை இவங்களா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஜமானதான் இருக்கணும்.
எஜமான தானே நான் பாவி. ஆமாண்டா, சத்தியமா நிச்சயமா நான் தான்.
சத்தியமா அவங்க அம்மா நாங்க அடிக்கிற மாதிரி கரெக்ட் விடுறேன்.
ஏய் எங்க அம்மால கட்டி
ஆணாகி இருந்தாலும் பெண்ணாக மாறிவிட்டேன். இந்த உருவத்துல தேவலோகம் சென்றால் முதல் மாலை யாருக்கு கிடைக்கும்?
முதல் மரியாதை நமக்கு தான் கிடைக்கும்.
அப்ப எஜமான் கிட்ட நான் தான் நல்ல பேர் வாங்குவேன்.
ஆமா, புறப்பட வேண்டும் பொண்ணுலகா.
புறப்படலாமா தேவலோகம்?
போலாமா?
பெண் உருவம்.
போ.
புறப்படு.